தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தனுசு ராசி மார்ச் 1, 2025 நட்சத்திர பலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கியமான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உங்களது முயற்சிகள் வெற்றியாக மாறும். குறிப்பாக தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் காணலாம். சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு இது சரியான நேரம். மூலம் பிரச்சனைகள் குறையும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் மற்றும் பிரச்சனைகள் குறையும். தொழில் முனைவோர். தொழிலில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். வேலைப்பளு அதிகரித்தாலும் உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த கடன் சிக்கல்கள் குறையலாம். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது வாய்ப்புகள் கிடைக்கும். அவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மனக்கலகம் தீரும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் புதிய சந்தோஷ செய்தி பெறலாம். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை விரைவில் சரியாகும். நிதி நிலை. பணவரவு சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகள் பற்றி யோசிக்கலாம். நீண்ட நாள் வியாபாரத்திற்கான முதலீடு செய்ய நல்ல நேரம். அலைச்சல்களுக்கு இடையில் சிக்கனமாக செலவழிக்க வேண்டும். உடல் நலம். உடல்நிலையில் முன்னேற்றம் காணலாம். பழைய உடல் சிக்கல்கள் குறையும். மன அழுத்தம் குறையும். இதனால் புத்துணர்ச்சியுடன் செயல்படலாம். நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். பூராடம் ஆர்வம் மேம்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் விரும்பும் விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் முனைவோர். புதிய திட்டங்களை அமல்படுத்த ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்காக புதிய இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்கள் திறமை நிரூபிக்க கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்துங்கள். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளுக்கு ஆதரவு அளிக்கலாம். உறவினர்களிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்யலாம். நிதி நிலை. பணவரவு சிறப்பாக இருக்கும். சிறிய முதலீடுகள் லாபம் தரும். அழிவுப் பொருட்கள் வாங்குவதை குறைத்து சேமிக்க முயற்சிக்க வேண்டும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் பயிற்சியை அதிகரிக்கவும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் உதவியாக இருக்கும். உத்திராடம் ஆலோசனைகள் கிடைக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் முனைவோர் தொழிலில் சில முக்கியமான ஆலோசனைகள் பெறலாம். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது. உங்களது திறமையை மேம்படுத்தும் சூழல் உருவாகலாம். வியாபாரத்தில் இருந்த தடைகள் குறையும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் சில ஆலோசனைகளை வழங்கலாம். அவற்றை கவனமாக ஆராய்ந்து செயல்படவும். சிறு பிரச்சனைகளை கவனமாக கையாள வேண்டும். நிதி நிலை. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல காலம். புதிய செலவுகளை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலம். உடல்நிலை சரியாக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கவும். மிதமான உடற்பயிற்சி செய்யவும்.